Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு குட்டி கவிதை. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். ஆனால் நானோ நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்? இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்க ஒரு முக்கியமான வரிகள் அப்படின்னா, அதாவது நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஏன் அப்படின்னா நன்மை செய்கிறவங்களுக்கு தான் அதிக துன்பம் வரும். ஸோ அதை தான் இந்த வரிகளில் வந்து உணர்த்தியிருக்காங்க. பிரச்சனையின் போது அமைதியாக இருங்கள். எவன் அதை உருவாக்கினானோ அவனே அதற்கான கதவையும் பூட்டையும் சாவியையும் வைத்திருப்பான். பத்தினிக்கு துரோகம் செய்த கோவலனும் பங்காளிக்கு துரோகம் செய்த துரியோதனனும் ஆயுள் முடியும் முன்பே அழிந்துதான் போனார்கள். ஸோ இயற்கையின் சட்டத்திலிருந்து எவரும் தப்ப முடியாது நண்பர்களே. தாமதமானாலும் தண்டனைகள் வந்து சேரும். தாய் இருந்தால் துன்பம் இல்லை, தந்தை இருந்தால் தவிப்பு இல்லை, தங்கை இருந்தால் தனிமை இல்லை, தோழன் இருந்தால் தோல்வி இல்லை, தாத்தா இருந்தால் தயக்கம் இல்லை, பாட்டி இருந்தால் பயம் இல்லை, அண்ணன் இருந்தால் அனைத்தும் கிடைக்கும் அன்போடு. நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசையும் வந்தால் உள்ளதும் நிலைக்காது. மூச்சிருக்க மூச்சிருக்க ஓடிக்கொண்டே இருக்கிறேன். யார் துரத்துவது என தெரியாமல் ஒரே ஒரு முறை திரும்பி பார்த்திருந்தால் தெரிந்திருக்கும் காலம்தான் துரத்தியது என்று. ஒரு குட்டி கவிதை. கூண்டுக்காரனை பொறுத்தவரை பறவை, அதற்கு சிறகுகள் இருப்பதையே மறந்துவிட வேண்டும். 1000 கோடி சீதை வந்தாலும் ஊர்மிளைக்கு இணையாகாதே. அவளும் அவள் காத்திருப்பும் சீதைக்கு கூட தூது வந்து சேர்ந்தது அவ்வப்போது. பாவம் இவளோ. சொல்லிவை உன் அழகிடம், அது என்னை கவிதை எழுத சொல்லி தொந்தரவு செய்கிறது. நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை நண்பர்களே. பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. ஏனென்றால் நிம்மதி மிக முக்கியம். உன் வெறுப்புக்கு முதலில் பலியாவது உன் நிம்மதி மட்டுமே. சிந்தித்து செயல்படுங்கள். கடவுளே என பெரும் சத்தத்தோட அலறினேன். கேட்டிருக்கும் பழைய குரல்தானே என்று போயிருப்பார். ஒரு வெறுப்போட உச்சக்கட்டம் என்ன தெரியுமா? கோவப்படுகிறதோ சண்டை போடுறதோ இல்லை, கண்டுக்காம இருக்கிறது தான். என் வாழ்க்கையில நிறைய இந்த மாதிரி நடந்திருக்கு.
எத்தனை சோகங்கள் வறுமைகள் இருந்தும் ஒரு ஏழை பையனை மாற்றவே முடியவில்லை. தாழம்பூ மடல் வாட வாட எப்படி மணக்கிறதோ அதே மாதிரிதான் வறுமையும் வாட்ட வாட்ட ஒரு சிலரிடம் அற உணர்வு மேலோங்கிக் கொண்டே வரும் போல. பணத்தால் விலை பேச முடியாத வாழ்வியல் அறங்கள் இருக்கத்தான் செய்கின்றன நண்பர்களே. அடுத்த முறை வரும்போது என் டிரைவரிடம் சொல்லுகிறேன், வறுமை என்றைக்கும் நிலையாக இருப்பதில்லை. அது கண்டிப்பாக மாற்றம் மாறிக்கொண்டேதான் இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கான ஒரு சின்ன கவிதை. எல்லா பூச்செடியும் உடனே பூப்பதில்லை, பூ பூப்பதில்லை, காலதாமதம் ஆகலாம். அதற்காக மலடி என்று பட்டம் கட்டி விடாதீர்கள். ஊரார் பேச்சை கேட்டு அது காத்திருந்து பூக்கும் குறிஞ்சி மலராக கூட இருக்கலாம் அல்லவா? ஒரு குட்டி மெசேஜ், குழந்தை இல்லாதவர்களுக்கான ஒரு குட்டி கவிதை. நாம் எதிர்பாராத நேரங்களில்தான் உடைந்து நொறுங்குகிறது இதயம். அதை தேற்ற உடைய காரணமாக இருந்தவர்களின் நினைவே உதவி செய்கிறது. எத்தனை மாயை வாழ்க்கை! பிரச்சனைகளை நேராகவே எதிர்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. நீ ஒதுங்கி சென்றாலே பிரச்சனைகளும் உன்னை விட்டு ஒதுங்கிவிடும் நண்பர்களே. ஆசைகளை அடக்கி வைப்பவர்கள் புத்தராகவோ ஞானியாகவோ மட்டுமில்லாமல் நடுத்தர குடும்பத்தினராக கூட இருக்கலாம். மற்றவர்கள் ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் போது யார் ஒருவர் தனது இலக்கை நோக்கி உழைத்து கொண்டிருக்கிறாரோ அவரது வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. பிடித்ததை கூட செய்துவிடு, பிடித்ததை கூட செய்துவிடு, பிடிக்காததை செய்யாமல் இருக்கத்தான் இன்னும் சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறது. கைகளை பின்புறம் கட்ட தொடங்குங்கள். வார்த்தைகளிலிருந்து வாழ்க்கை வரை தொடங்கும். ஒரு முறை நான் நிறைய புக்கு வாங்கினேன். இவ்வளோ புத்தகங்க வாங்குறீங்களே, வீட்டில் போயிட்டு என்ன பண்ணுவீங்க இவ்வளோ புஸ்தகத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு நான் ஒரே ஒரு பதிலை தான் முன் வச்சேன். எங்கள் அப்பா வாங்கி படிக்காமல் வச்சிருந்த புத்தகங்கள் தான் என்னை உருவாக்கியது. நான் வாங்கி படிக்காமல் வைத்திருக்கும் புத்தகங்கள் தான் என் மகளை மகனையோ உருவாக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொன்னேன். தொடர்ச்சியாக நாம் ஒரு விஷயம் நம்ம கண்ணில் படும்போது நிச்சயமாக ஒரு நாள் நமது குழந்தைகள் அதை எடுத்து படிக்க ஆரம்பிப்பார்கள். ஸோ புத்தகங்களை வாங்கி நிறைய படிங்க நண்பர்களே. நான் பெரும்பாலும் ஒரு கவிதை எழுதுவதை தவிர்ப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்கிறேன். ஆனால் கவிஞர்களின் நெற்றியில் ஒரு அழிக்க முடியாத டேட்டு உள்ளது. ஒரு குடிகாரன் எவ்வளவு முயன்றாலும் குட்டைக்குள் விழுவதை தவிர்க்க முடியாதது போல் ஒரு கவிஞன் கவிதைக்குள் விழுந்து விடுகிறான். நேற்று சாலையில் பேருந்துக்கு காத்திருந்த ஒருவன் தலைமேல் மரத்திலிருந்து உதிர்ந்து ஒரு பூ விழுவதை பார்த்தேன். அவன் அது என்ன விதமான ஆசீர்வாதம் என்று பார்க்காமலே தட்டிவிட்டான். அவ்வாறு ஒரு பெண் செய்யும் வாய்ப்பு குறைவு, ஒரு குழந்தை செய்யும் வாய்ப்பு மிக குறைவு. ஒரு கவிஞனால் அவ்வாறு செய்யவே முடியாது. ஸோ கோயில்களில் ஆடுகளை தானே பலியிடுறாங்க. ஸோ ஆடுகளை பலியிடுறாங்களே தவிர சிங்கங்களை அல்ல. ஒரு முறை எனது புறநகர் குடியிருப்பு வயல்களின் சமாதி என்று நினைவுபடுத்தியவை தவளைகளே.
ஸோ சில விஷயங்களை நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ணுறதை விட அமைதியாக போயிட்டா நிறைய பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ ஆர்கியூமெண்ட்ன்றது வேஸ்ட் ஆஃப் டைம். வாழ்க்கை ரொம்ப மிக சுலபமானது. ஸோ அமைதியாயிட்டா பிரச்சனைகளுக்கு அதுவே ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். வளர்ந்தே பழக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் சராசரியாக நேராய் நடப்பவர்களே திமிர் பிடித்தவர்களாக தெரிகிறார்கள். ஸோ அதுதான் உண்மை. கனித்தரா மரத்தை மலடு என்கிறார்கள். அவ்வறிவாளிகள் யாரும் மண்ணை பரிசோதிப்பதில்லை. ஆற்றில் குளிப்பவர்கள் எல்லோருக்கும் பிடித்திருக்கிறது அசைந்து மிதந்து வரும் பூவை. அது தங்களுக்கென்று நினைத்து நீந்துகிறார்கள் அதன் திசையில். பூவோ நகர்கிறது நீச்சல் தெரியாமல் ஆறு பார்த்து அமர்ந்திருக்கும் சிறு பெண் நோக்கி. ஒரு மனிதனின் அழுகை அவன் எதற்காக அழுகிறான் என்பது தெரியாத ஒருவரையும் அழச் செய்து விடுகிறது. மனிதம் என்பது சக மனிதனின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு தானும் பகிர்ந்து கொள்வதாகவே இருக்கிறது. மரணத்தின் வலியை விட பிரிவின் வலி அடர்த்தியானது நண்பர்களே. அது அடர்ந்த ரோஜா காட்டில் பூக்கள் உதிர்ந்த பின் முட்களுக்குள் நடப்பதை போன்றது. இத்தனை பெரிய மோசமான நிலை மாறி எல்லாம் ஒரு நாள் நல்லதாக நடக்கும். நாளை பற்றி யோசிக்காமல், நேற்றை பற்றி வருந்தாமல் இன்று நிம்மதியாக ஒரு தினம் இருந்தால் போதும் என்று ஒவ்வொரு தினமும் நகருகிறது. மலரும் போதும் யாரும் இல்லை, உதிரும் போதும் யாரும் இல்லை. காட்டில் வாழும் ஒரு பூச்செடியில் அது அது போல நிகழ்ந்து கொண்டது நண்பர்களே. ஸோ எல்லாம் ஒரு நாள் நல்லதாக நடக்கும் என்று உங்கள் வாழ்க்கை கடந்து விடுங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.